இதோ இவர்களும் உங்களைப் போன்ற வாலிபர்கள்தான். பள்ளி பருவத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள். கல்லூரி பருவத்திலோ நண்பர்கள்தான் உலகம் என்று சொல்லி வாழ்ந்தவர்கள். ஒரு கட்டத்தில் அதே நண்பர்களால் அவமானப்படுத்தப்பட்டு காயப்பட்டு மனம் நொந்து இருந்த நிலையில் இவர்கள் எடுத்த முடிவு இவர்கள் வாழ்க்கையை மாற்றியது. அது என்ன முடிவு? வாலிபர்களே, சற்று கவனமாக பாருங்களேன். அவங்களை எவ்வளவு நம்பினோம், அவங்க தான் லைஃப்னு இருந்தோமாடா, இப்படி பண்ணிட்டாங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்குடா. டேய், நம்ம ஏன் மறுபடியும் ஜெபம் பண்ண ஆரம்பிக்க கூடாது? ஏன் மறுபடியும் ஆண்டவர்ட்ட நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க கூடாது?
ம் குட், நல்ல ஐடியாடா. இப்பவுமே ஸ்டார்ட் பண்ணலாம்டா.
சமாதானம் வேண்டுமா? ஜெபம் செய்வோம். சங்கடங்கள் நீங்கவே ஜெபம் செய்திடுவோம். நிலை மாற வேண்டுமா?
டேய், நம்ம டெய்லி இப்படி ஜெபம் பண்ணினா என்ன, ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஜெபம் செய்வோம்.
நாளைக்கு எட்டரை மணிக்கு வந்துருவியா?
மனம் மாற வேண்டுமா?
ஓகேடா, நாளைக்கு பார்ப்போம்.
ஜெபம் செய்திடுவோம். முழங்காலில் நாம் நின்று விட்டால் முடியாது என்று ஒன்றுமில்லை. வாக்குத்தத்தம் நாம் பற்றிக் கொண்டால் வாழ்வில் இனி ஒரு தோல்வி இல்லை. வேதனைகள் நீங்கவே ஜெபம் செய்வோம். வெற்றி வாழ்க்கை வாழவே ஜெபம் செய்திடுவோம்.
நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு இந்த கொஞ்ச நாள்ல மனசு எவ்வளோ சந்தோஷமா எவ்வளோ நிம்மதியா இருக்குல்ல? டேய், நாம ஏன் நம்ம தெருவில் உள்ள மற்ற பசங்களையும் இந்த ஜெபத்துக்கு கூப்பிடக்கூடாது? அவங்களும் ஆண்டவர் தந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்ல?
கண்டிப்பா செய்வோம், இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எலியாவும் ஒரு மனிதன் தான், ஜெபித்திட மழை மறைந்ததே. மீண்டும் அவன் வந்து ஜெபிக்கையில் நின்ற மழை அன்று பொழிந்ததே.
என்னடா என்னாச்சு?
விசுவாசத்தோடு நாம் ஜெபம் செய்வோம்.
அண்ணா, இவன் என்னுடைய ஃப்ரெண்டுண்ணே. ஒரு வருஷமா வயிறு வலிக்குன்னு கஷ்டப்படுறானே. அதான் நம்ம ஜெபத்துக்கு வந்தா விடுதலை கிடைக்கும் இவனை கூட்டு வந்தானே.
ஒன்றும் கவலைப்படாதீங்க தம்பி, ஏசப்பா உங்களுக்கு சுகம் தருவார்.
கருத்தாக யாவரும் ஜெபம் செய்திடுவோம்.
நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்றோம்.
நாம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆகுது. இந்த வருஷத்துலேருந்து நாம கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச ஊழியத்தையும் செய்ய ஆரம்பிக்கலாமே.
ஆ, நல்ல ஐடியாண்ணே. இன்னைக்கே பக்கத்து கிராமத்துக்கு போவோம், சண்டே கிளாஸ் எடுப்போம், ட்ராக்ஸ் கொடுப்போம்ண்ணே.
வானவரே விண்ணப்பம் செய்யும் போது மானிடர் நாம் ஜெபிக்க தயங்கலாகுமோ? கற்றுத் தந்தார் நாமும் ஜெபித்திட, அவர் சித்தப்படி என்றும் நடந்திட.
அண்ணா, நான் முழு நேரம் ஊழியத்துக்கு போகலான்ட்டு இருக்கேனே.
சூப்பர்டா, நல்ல முடிவு.
ஜெபம் செய்வோம்
God bless you.
வாழ்த்துக்கள்டா.
வாழ்த்துக்கள்டா, வாழ்த்துக்கள்.
உயிருள்ள நாள் வரை ஜெபம் செய்திடுவோம்.
இல்லை மடப்பையில இங்கே வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இவனு கூட சேர்ந்து நீனு லூசாதாமல ஆக போற.
அப்பா ப்ரேயர் முடிச்சுட்டு வந்துடுறோம்ப்பா.
பிரேயராவது மண்ணாவது, வாழ வீட்டுக்கு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா, அப்பா ப்ளீஸ்.
டேய் முட்டா பசங்களா, நீங்களும் பத்து வருஷமா ஜெபம் பண்ணிட்டு தான்டா இருக்கீங்க. உங்க ஏசப்பா உங்களுக்கு என்னடா கொடுத்தாரு? ரோடு ரோடா அலைஞ்சது தான்டா மிச்சம். இந்த உலகத்துல இப்படியும் பைத்தியக்காரங்களா இருக்கீங்களாடா. போங்கடா போங்கடா, போய் வேற ஏதாச்சும் வேலை இருந்தா பாருங்கடா.
என்னண்ணே இப்ப என்ன பேசுறாங்க? ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. வீட்லயும் இதே தானே சொல்றாங்க.
ஆண்டவர் பார்த்துக்கொள்வாடா, நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம்.
நிலை மாற வேண்டுமா? ஜெபம் செய்வோம். மனம் மாற வேண்டுமா? ஜெபம் செய்திடுவோம். சமாதானம் வேண்டுமா? ஜெபம் செய்வோம். சங்கடங்கள் நீங்கவே ஜெபம்
ஆண்டவரே, ஊராரின் பேச்சுக்கும் எங்கள் வீட்டாரின் நிந்தனைக்கும் தக்கதாய் எங்களை நினைத்தருளும்.
ஜெபம்
கர்த்தாவே, எங்களை நினைத்தருளும், நினைத்தருளும் ஆண்டவரே.
ஜெபம் செய்திடுவோம்.
Hello friends, hi. இப்போ நீங்கள் பார்த்த இந்த சம்பவம் ஒரு கற்பனை கதை கிடையாது, எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். ஆண்டவர் என்னுடைய, என் பேர் வெங்கடாச்சலம், நான் திருநெல்வேலி வண்ணார்பேட்டை பகுதியை சார்ந்தவன். என்னுடைய பள்ளி காலத்தில் ஆண்டவரை அறிந்து கொண்டேன். வாலிப நாட்களில் நண்பர்கள் தான் உலகம்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் அப்படியே ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே நண்பர்களால் பாதிக்கப்பட்டு மனமுடைந்து மறுபடியுமாய் ஆண்டவரை தேடுவோம் என்று நான் யோசித்த பொழுது என் நண்பன் ராபின்சன் அவனோடு கூட சேர்ந்து எங்களுடைய சொந்த ஒரு ஆறுதலுக்காக ஒரு சின்ன ஜ ப்ரேயர் செல், அதாவது ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். அது நாளடைவில் வளர்ந்து ஒரு ஜெபக்குழுவாக என்ன செய்யுது ஆரம்பித்தது. ஒருவேளை எங்களுடைய தினமும் பார்த்திங்கன்னா டெய்லி வண்ணார்பேட்டையில் இதற்குன்னு ஒரு வீடு வாடகைக்கு ஒன்று எடுத்தோம். இருபது வருடங்களுக்கு முன்பதாக வாடகைக்கு எடுத்து தினமும் நைட்டு எட்டரை டு ஒன்பதரை நாங்கள் ஜெபிப்போம். எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. ரொம்ப எங்களுடைய என்னுடைய தகப்பனாரெல்லாம் கூலி தொழிலாளி தான். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து யாரும் சரியான பின்புலம் இல்லாதவர்கள், குடும்ப பின்னணி சரியாக கிடையாது. ஆனாலும் நாங்கள் ஆண்டவரை தேடணும், தினமும் நாங்கள் ஜெபம் பண்ணோம். நாங்கள் செஞ்சது அது மட்டும்தான். தினமும் எட்டரை டு ஒம்பதரை நாங்கள் நினச்சோம் ஜெபம் பண்ணோம். எல்லாரும் எங்களை கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. நீங்கள் எப்படி ஜெபம் பண்ணி உங்களுக்கு என்னடா கிடைக்க போகுது, உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லி எங்களை கிண்டல் பண்ணாங்க. ஆனால் ஆண்டவர் எங்களை என்ன செய்தார், நினைத்தருளினார். காலம் அவருடைய வேலை வந்த பொழுது எங்களுடைய ஜெபக்குழுவை சேர்ந்த ஒரு ஏழு நபருக்கு ஆண்டவர் அரசாங்கத்தில் என்ன செஞ்சார், வேலை கொடுத்தார். அங்கே பல்வேறு துறைகள் என்ன செய்கிறோம், வேலை பார்த்துருக்கோம். ஒரு சில நண்பர்கள் வர முடியாத காரணத்தில் வெளியூரில் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. மூன்று நபர்கள் முழு நேரமாய் ஊழியத்தை என்ன செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சொந்த தொழில் செய்கிறாங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையினாலே எங்களால் முடிந்த ஊழியங்களை செய்கிறோம். டேவிட் கணேசனோடு இணைந்து தோழமை மிஷினரிகளாகவும் இந்த பகுதியில் ஊழியங்கள் செய்து வருகிறோம். நாங்கள் இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம தினமும் ஜெபம் பண்ணோம்னா அந்த ஜெபத்தை ஆண்டவர் நினைச்சுவார், கனப்படுத்துவார். நீங்கள் இருக்கிற ஏரியாக்களில் உங்களுடைய இடங்களில் ரெண்டு பேர் கூடி ஜெபம் பண்ண ஆரம்பிக்க, அதை தினமும் ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை என்னென்னா, தின ஜெபமே கிடையாது. வீக்லி ப்ரேயர் மட்டும்தான் நடக்குது, மந்த்லி ப்ரேயர் நடக்கும். அப்படி இல்லை, தினமும் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை மாதர் நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு அஞ்சு பத்து வருடங்களுக்குள்ளாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழ நினைச்சுவார், மாற்றி விடார். அதற்கு நாங்களே சாட்சிகள். ஜெபமே ஜெயம். ஹல்லேலூயா.
Thank you.